ஹாய் அன்பு நேசங்களே, எல்லாருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். எல்லாரும் க்ஷேமமா சௌக்கியமா இருக்கீங்களா? அப்படியே இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நான் ஸ்லைஸ் பொடி இட்லி செஞ்சேன். அது எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். அது என்னோட குழந்தைக்காக செஞ்சேன். ஸோ அவர் ருசியாக சாப்பிட்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இட்லிங்க பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு மீந்த இட்லிங்க நிறைய இருக்கே, என்னடா பண்ணுறதுன்னு மறுநாள் காலையில் ஓகே இன்னொரு டைம் ஆவி போடலாமான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே ஒரு ஐடியா வந்தது. அப்போ இந்த இட்லிங்களை எடுத்து இப்படி ஒரு இட்லியை நாலு ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்படி மீதம் இருக்கிற எல்லா இட்லிங்களும் அந்த மாதிரி ஸ்லைஸை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரே மாதிரி செய்யறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். அப்புறமா இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டீங்க இல்லையா, இது பாருங்க, மீனை வந்து வஞ்சர மீனை வெட்டி வச்சா போல ஒரு ஷேப்பு. பார்த்த உடனே அப்படி ஒரு ஆசை, ஓகே அப்படின்னு சொல்லி கடாய் வச்சுட்டு அதில் வறண்டு போன முகத்துக்கு ஆயில் மசாஜ் பண்ணுற மாதிரி ஆயிலை தக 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 தகன்னு ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதுக்கு இன்னும் கொஞ்சம் மெருகூட்டுற மாதிரி கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கணாச்சு. அந்த நெய் நமக்கு மாய்ஸ்சரைசிங் அப்படி வச்சுக்கோங்க. ஓகே, அதில் இன்னும் கொஞ்சம் டஸ்டிங் பவுடரெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லி பொடி எடுத்தாச்சு. என்கிட்ட பொடி கொஞ்சமாக தான் இருந்தது, திரும்ப நான் செய்யணும் ஓகேன்ட்டு குழந்தைக்காக அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் இட்லி பொடி மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானது அதிகமாக கூட போட்டுக்கலாம். இப்படி கொஞ்சம் அது நுர தள்ளுற மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்தது பின்ன இருக்கிற மல்லிப்பூ போல் இருக்கிற இட்லிங்க பகட படப்படன்னு ரெண்டு சேர்த்துருங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப், அந்த பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. ஓகே வாங்க இப்போ பாருங்க இட்லி எப்படி இருக்குதுன்னுட்டு சும்மா சூப்பராக இருக்குல்ல. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் ஒரு பக்கம் மேக்கப்பை சுரண்டி விட்டுட்டாக்கா ஐயோ சாயம் வெளுத்து போச்சே அப்படிங்கிற மாதிரி அது போல் தெரியுது இல்லையா. ஸோ இந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க. இன்னும் நல்ல பெரிய அகல பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. என்கிட்ட இந்த கடாய் தான் இருந்தது, அதனால இதை வச்சுக்கிட்டேன். அந்த குழந்தைக்காக நான் மசாலாவும் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு இன்னும் அதிகமாக இட்லி பொடியை சேர்த்துக்கோங்க. ஓகே, இங்கே ஓடி வந்து குதிச்சு குதிச்சு போறாரு, இப்படி யாருன்னு பார்க்குறீங்களா? என் குழந்தை இப்படி தான் பண்ணால் அதை எடுக்க முடியாதனால அந்த பொம்மையை போட்டுட்டேன். இப்போ பாருங்க, சூப்பராக இட்லி கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்கு இல்லையா. ஓகே, எடுத்து இப்போ தட்டில் போட்டாச்சு. இது பாருங்க, இப்போ எங்கள் குழந்தைக்கு எடுத்துன்னு போய் தரேன். அவர் என்ன ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கலாம்.
என்னம்மா இது? என்னம்மா இது?
சுடுது பார்த்து. புது டிஷ். இட்லியெல்லாம் பிடிக்கலன்றல, அதனால புது டிஷ்.
அவர் எப்படி கைக்கும் வாய்க்கும் சண்டை போடுறாருன்னு பாருங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, சொல்லக்கூட டைம் இல்லையாம். சுட சுட இருக்குது, ஆனால் அதை ஏன் அப்படி எடுத்து சாப்பிட்டான். இதுக்கு நான் வீட்டில் இருந்த சாம்பார் மட்டும்தான் வச்சேன். நீங்கள் தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி வெங்காயம் இஞ்சி போட்டு அரைச்ச சட்னி இதில் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? சரி சாப்பிடு.
நீங்கள் டொமேட்டோ சாஸ்லேயும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். டிஷ்ஷோட ரிசல்ட் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.